வணக்கம். மீனையும் மீனவனை பற்றிய தகவல்களையும் சொந்தங்களாகிய உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நாகை மீனவன். இன்னைக்கு நம்ம விசைப்படகுல ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு சிறப்பான தரமான சம்பவங்க. இன்னைக்கு நம்ம வைக்க போகிறது வெறும் மீன் குழம்பு இல்லைங்க. நம்ம வீட்டில் எப்போதுமே நம்ம இந்த குழந்தை பெற்றவங்களுக்கு நம்ம வந்து பத்திய குழம்புன்னு வச்சு எல்லா வீட்லேயுமே கொடுப்பாங்க. அது வந்து காய்கறி இந்த மாதிரி வச்சு கொடுப்பாங்க. எங்கள் சைடு ஃபுல்லாகவே ஒரு 3-4 மீனை வச்சு பத்திய குழம்புன்னு வச்சு கொடுப்பாங்க. இப்போ அந்த பத்திய குழம்பு வைக்கிறதுக்கு யூஸ் ஆகிற வவ்வா திருக்கை இதை வந்து நாங்கள் என்னென்னு சொல்லுவோம் அப்படின்னா குருவி திருக்கை அப்படின்னு சொல்லுவோம். இந்த குருவி திருக்கையை கடல் மேலே சிறப்பான முறையில் இன்றைக்கி பூண்டு மிளகு குழம்பு வைக்க போகிறோம். பூண்டு மிளகு குழம்புனா தான் அந்த பத்திய குழம்புன்னு எங்கள் வீட்டிலலாம் அதை தான் வச்சு குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு பால் சுரக்கிறதுக்காக கொடுப்பாங்க. அதுக்கு யூஸ் ஆகிற இந்த மீனை கடல் மேலே பிடிச்ச உடனே நாங்கள் வெட்டிட்டோங்க. ஆனால் இதில் ஒரே ஒரு விஷயம், சிறப்பான தரமான இந்த மீன் குழம்பை நம்மளால் சாப்பிட முடியலங்க. நம்ம வந்து சபரிமலைக்கு மாலை போட்டிருக்கிறதுனால இன்றைக்கி நம்மளால் இந்த மீன் குழம்பை சாப்பிட முடியல. ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்ச இந்த திருக்க மீன் குழம்பை தான் இன்றைக்கி நம்ம விசைப்படகுல வைக்க போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம நாகை மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ அந்த மீனை வெட்டுறதை பார்த்தாலே கண்டிப்பாக சாப்பிடாதவங்களுக்கு கூட இந்த மீனை சாப்பிட தோணுங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா இந்த மீனில் முள்ளே கிடையாதுங்க. முள் இருக்கும், முள்ளை வந்து நம்ம கடித்து அப்படியே சாப்பிட்லாங்க. அந்த அளவுக்கு முள் மென்மையாக இருக்குங்க. இதில் சுறா மீனில் இந்த மாதிரிலாம் உள்ள மீனில் வந்து முள் வந்து ரொம்ப மென்மையாக இருக்கும். அப்படியே நம்ம மீனை எடுத்து பயப்படவே தேவையில்லை, அப்படியே எடுத்து வாயில் போட்டுக்கலாங்க. அந்த அளவுக்கு சிறப்பான மீன். இந்த குழம்புக்கு ரொம்பவே முக்கியமான பூண்டை உரித்து வச்சாச்சுங்க. பூண்டு மிளகு இது ரெண்டத்தையுமே எந்த அளவுக்கு அதிகமாக போடுறோமோ அந்த அளவுக்கு குழம்போட வாசம் வந்து கொஞ்சம் இந்த குழம்பு வந்து உரப்பாக சாப்பிடும்போது தான் இந்த குழம்போட டேஸ்ட்டே இருக்குங்க. அந்த மாதிரி தான் இன்றைக்கி நம்ம இந்த குழம்பை வைக்க போகிறோம். பாருங்களேன், நீங்களே மீனை நல்லா வெட்டி முடிச்சாச்சு. மீனை வெட்டி கையில் எடுக்கும் போதே நல்லா ஒரு அல்வா துண்டை அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்க மாதிரி மீன் கிடக்குங்க. இப்போ நம்ம வந்து அந்த குழம்பை எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு பார்ப்போமா. இந்த குழம்பு ரெடி பண்ணுறதுக்கு நார்மலாக நம்ம எல்லா குழம்பு மாதிரி புளியை நல்லா கரைச்சிப்போங்க. நார்மல் குழம்பு வைக்கிற மாதிரி தாங்க இருக்கும். இதில் நம்ம எக்ஸ்ட்ரா சேர்க்க போகிறது பூண்டும் மிளகும் எக்ஸ்ட்ரா சேர்க்க போகிறோம். இந்த புளியை கரைச்சி எடுத்ததுக்கு பிறகு ஒரு 3 தக்காளியை நல்லா குழம்புல போட்டுக்கலாங்க. நாங்கள் எப்போதுமே தக்காளியை வந்து குழம்புல கையால் தாங்க பிசைஞ்சு விடுவோம். வெட்டி கட் பண்ணி போடுறவங்களும் அந்த மாதிரியே போட்டுக்கோங்க. இப்போ அந்த குழம்பு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே மீனை நல்லா உப்பு தண்ணியில் அலசிட்டு அதுக்கப்புறம் போய் நல்ல தண்ணியில் அலசி எடுத்துப்போங்க. வாங்க, அப்படியே மீன் அலசிக்கிட்டு இருக்கட்டும். நம்ம போய் குழம்பு எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னுங்கிறத பார்த்துருவோம்.
இப்போ நம்ம அந்த குழம்பை ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, ஏற்கனவே புளிக்கரைசல் தக்காளியும் போட்டு வச்சுருக்கோம். அதில் வந்து நம்ம இப்போ மிளகா சாந்து வீட்டில் இருந்து குழம்புக்கு மட்டுமே யூஸ் பண்ணுற, குழம்புக்கு மீன் வறுவலுக்கு யூஸ் பண்ணுற மிளகா சாந்தை தேவையான அளவுக்கு சேர்த்துக்கிறோம். அது முடிஞ்சு நாங்கள் மிளகாய் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே வறுக்க அதை வந்து நம்ம அரைச்சி எடுக்க முடியாதுங்கிறதுனால மிளகுத்தூள் நாங்கள் வந்து அப்படியே போட்டுக்கிறோங்க. மிளகுத்தூள் கிட்டத்தட்ட 3 பாக்கெட் போட்டோம். 3 பாக்கெட்டு கொஞ்சோண்டு மஞ்சள் சாந்து, மஞ்சள் தூளாக தான் இருக்குது எங்கள்கிட்ட. கடல் மேலே யூஸ் பண்ணுறதுனால நாங்கள் வந்து இதை இப்படி பாக்கெட்டாகவே வச்சுருக்கோம். இந்த மாதிரி போட்டு அப்படியே அந்த குழம்பை நல்லா மிக்ஸ் பண்ணும்போது எப்போதும் நார்மல் குழம்பு வைக்கிறத விட ஒரு மாதிரியாக கட்டியான பதத்தில் ஒன்று கிடைக்கும் பாருங்கள். அவ்வளோ சிறப்பாக அதை பார்க்குறதுக்கே நல்லா இருக்குங்க. கையில் எடுத்து நாக்கில் வச்சோம் அப்படின்னா அப்படியே உரப்பாக இருக்கும். அந்த உரப்பை மீனை போடும்போது அந்த உரப்பு வந்து கொஞ்சம் நார்மலாகி மீன் குழம்பு சிறப்பான முறையில் தயாராக போகுது. வாங்க அந்த மீன் குழம்பை இப்போ வைக்கிறது எப்படின்னு பார்த்துருவோம். முதல்ல அடுப்பில் நம்ம சட்டியை வச்சாச்சுங்க. சட்டியை வச்சுக்கிட்டு தேவையான அளவுக்கு நம்ம எண்ணெயை ஊற்றிக்கிறோம். எண்ணெய் நல்லா காஞ்சி வந்ததும் முதல்ல நம்ம யூஸ் பண்ணுற கொஞ்சோண்டு கடுகு சேர்த்துக்கிறோம். கடுகு வந்து மீன் குழம்புல சேர்க்க மாட்டாங்கன்னு நீங்கள் சொல்லுவீங்க. வெந்தயம் ஒரு சில பேர் சேர்ப்பீங்க, ஒரு சில பேர் நாங்கள் வந்து இதில் வந்து வெந்தயம் சேர்க்காம கொஞ்சோண்டு கடுகு சேர்க்குறோம். இது இல்லாமல் நம்ம வெட்டி வச்சுருக்க பச்சை மிளகா, வெங்காயம், உருளைக்கிழங்கு இது மூணத்தையுமே நல்லா போட்டு பொன்னிறமாகிற அளவுக்கு நல்லா வதக்கிப்போங்க. அடுத்தது நம்ம இன்னுமே அதில் வந்து கொஞ்சமாக உரப்பாகவே இருக்கட்டும் அப்படின்னுங்கிறதுக்காக ஒரு 5-6 வரமிளகாவும் போட்டுக்கிறோம். இப்போ தாங்க முக்கியமான ஃப்ளேவரு. இதில் குழம்புலேருந்து நல்ல வாசம் வரக்கூடிய வடகம் போடுறாங்க. இந்த வடகம் எப்படி செய்யறது அப்படின்னுங்கிறத கூடிய சீக்கிரம் நம்ம கண்டிப்பாக வீடியோ போடுறோம். என்னங்க பார்க்குறீங்க, குழம்புரே ரெடி ஆகல சாப்பாடு எடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு பார்க்குறீங்களா? இவரும் நம்ம இனம் தாங்க. நம்ம வந்து சபரிமலைக்கு மாலை போட்டிருக்க மாதிரி அவங்க வந்து வெக்காளியம்மனுக்கு போட்டிருக்காங்க. அதனால் சாப்பாடை தட்டு தனியாக வைக்கிறாங்க. இப்போ அந்த காய்கறி எல்லாமே நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க குழம்ப அதில் ஊற்றி நல்லா வந்து சுண்டை வச்சுருவோங்க. குழம்பு ரெடி ஆகிட்டுருக்கு. அது வரையுமே நல்லா எல்லாருமே செம்ம டயர்டாக வேலையை பார்த்துட்டு எல்லாருமே ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ வாங்க குழம்பு ஓரளவு கொதிச்சிருக்கோம். கொதிச்சு நல்லா கொதி வர்றதுக்கு முன்னாடி நம்ம வெட்டி வச்சுருக்க பூண்டை அந்த குழம்போடு சேர்த்துப்போங்க.
இப்போ நல்லா கொதிக்கிறது தெரியுது. இந்த லெவலில் கொதிக்கும் போது மீன் எடுத்து போடணும். ஆனால் இப்போ நம்ம மீனை போடலைங்க. ஏன்னா நம்மளுக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கு குழம்பு வேணும்ல. அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இதிலிருந்து நம்ம வந்து தனியாக குழம்ப எடுத்துப்போம். மீன் போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன வேணால் நினச்சிக்கோங்க, அசைவம் சமைக்கிற இதுலேயே சமைப்பீங்களா அப்படி இப்படின்லாம் நினச்சிக்கோங்க. எங்களுக்கு கடல் மேலே பொறுத்த வரையும் நாங்கள் வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சும் சாப்பிடுவோம், தனியாகவும் குழம்பு வச்சு சாப்பிடுவோம். ஆனால் இந்த மாதிரி எடுத்து வைக்கும் போது வேலைக்கு கொஞ்சம் ஈஸியாகும் அப்படின்னுங்கிறதுனால மீன் போடுறதுக்கு முன்னாடி நாங்கள் எங்களுக்கு குழம்பு எடுத்து தனியாக வச்சுக்கிறோங்க. எடுத்ததுக்கு பிறகு இப்போ கொதிச்சுக்கிட்டு இருக்க குழம்புல வவ்வா திருக்க வெட்டி வச்சுருக்க வவ்வா திருக்கையை நம்ம போடுறோம். இந்த வவ்வா திருக்கையோட டேஸ்ட்டு உண்மையாகவே சொல்கிறேங்க, நம்ம இந்த குழம்பு வச்சுக்கிட்டு இருக்கும்போது நாக்கெல்லாம் ஊறுதுங்க. அந்த அளவுக்கு இந்த வவ்வா மீனோட வவ்வா திருக்கையோட குழம்பு இருக்கும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. இவ்வளோ நான் சொல்கிறேன்னா நீங்களே ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்களேன் இந்த திருக்க மீனை. அது மட்டும் இல்லாமல் இந்த திருக்க குழம்ப ஒரு நாள் வச்சு அடுத்த நாள் மீன் குழம்பு, நம்ம நேத்திய மீன் குழம்பு சுட வச்சு சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி சாப்பிட்டா இன்னுமே சூப்பராக இருக்குங்க. ஆஹா, ஐயோ, பார்க்க வச்சு சாப்பிட போகிறாங்களே. இதில் ஒரே ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு, நம்ம மீனில் முள்ளே எடுக்க தேவையில்லைங்க, அப்படியே சாப்பிட்லாம். மீன் நல்லா மீனும் வெந்துருச்சு, குழம்பும் நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ வாங்க நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு வெளியே சாப்பிட ஆரம்பிக்கலாம். இந்த குழம்ப இந்த இடத்துல வச்சு சாப்பிட்றது வந்து சரியான டேஸ்ட்டாக இருக்கும். என்ன ஒரே ஒரு விஷயம், ரொம்ப உரப்பு சாப்பிடாதவங்களுக்கு இந்த இது வந்து செட் ஆகாதுங்க. ஏன்னா உரப்பு வந்து இதில் எந்த அளவுக்கு அதிகமாக கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு மீன் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம எல்லாரு கூடயும் சேர்ந்து நம்மளே சாப்பிடுவோம்.
இன்னும் தட்டு பெரிய தட்டு எடு நீ போய்.
காரசாரமாக விட்டு அடிக்கணும். ஆ ஓகே மச்சான், டபர்.
உன் முகம் தெரிஞ்சிடா.
போண்டாரு இந்த மாங்காவா? ஏ இவ்வளோ பிசியில் இருக்கு.
நின்னு சாப்பிடு சொல்லு. அவங்க எல்லாம் ரெக்கார்ட் பண்ணி போகணும். என்னடா இப்படியே காமிக்கிறாவா? பறக்கிற மாதிரி காமிக்கிறியா? ஐயோ
இல்லை, பெரியப்பா நான் தான் விட்டு விடுவேன். இல்லை இல்லை இல்லை, வாங்க வாங்க வாங்க.
ஐயோ,
மேலே போட்டு போ. திருக்க சூப்பராக இருக்கு.
இப்படியா சொல்றது? இதான் திருக்க சமைச்சு சாப்பிட்றோம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லுது.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. என்ன நல்லா இருக்கு?
சொல்ல நல்லா இருக்கு. லோக்கல் செட்டு நல்லா இருக்கு.
ஆ
ஐயா, கரெக்டாக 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 யார் இருக்கா? நீ சொல்ல.
இது வேறு தான் பேசி அனுப்பணுங்களே, நான் ஒரே நாங்கள் சொல்லணும்.
ஆ ஆ ஆ
ஆ ஒரு வேறு நாங்கள் இப்போ கடலில் மதிய சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கோம். திருக்கை மீன் இது ஒரு அரிய வகை திருக்கை, குருவி திருக்கைன்னு சொல்லுவாங்க திருக்கையை. இப்போ ஒரு மருத்துவ குணம் வாய்ந்த திருக்கை. இதை தான் ரெண்டு மீனை இப்போ வெட்டி நாங்கள் சாப்பிட்டுட்ருக்கோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, பரவாயில்லை. மதிய சாப்பாடு நல்லா சிறப்பாக போயிட்டுருக்கு. ஐயோ, ரெண்டு பேரும் கரெக்டாக அது மனசு.
சூப்பர். ஊர்ல பார்த்துக்கலாம்.